வேப்பூர் அருகே மங்களூர் கிராமத்தில் உள்ள திரௌபதி அம்மன் கோவில் தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே மங்களூர் கிராமத்தில் திரௌபதி அம்மன் திருக்கோவில் உள்ளது. இந்த திருக்கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை மாத திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். இந்த நிலையில் கடந்த 13ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி தினமும் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று இரவு சுவாமி வீதி உலா வந்தது. இந்த நிலையில் முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழா இன்று நடைபெற்றது. இந்த தீமிதி திருவிழாவில் பக்தர்கள் தீ மிதித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். இந்த தீமிதி திருவிழாவை காண மங்களூர், அதன் சுற்றுவட்டார பகுதியான சிறுபாக்கம், மலையனூர், கொத்தனூர், புதூர், வள்ளி மதுரம், ஒரக்கூர் உள்ளிட்ட கிராமங்களில் இருந்து 2000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கண்டு களித்தனர்.
மதுராந்தகம் அருகே தென்னம்பட்டு கிராமத்தில் எழுந்தருளி இருக்கும் தண்டு மாரியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேக விழா மிக சிறப்பாக நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே புளியனரங்கோட்டை ஊராட்சிக்குட்பட்ட தென்னம்பட்டு கிராமத்தில் மிக பழமை வாய்ந்த கிராம தேவதையான தண்டுமாரியம்மன் கோவில் உள்ளது. கோவில் புனரமைப்பு மற்றும் வர்ணம் பூசும் பணிகள் அனைத்தும் முடிவுற்று மகா கும்பாபிஷேகம் நடத்த ஊர் பெரியவர்களால் முடிவு செய்யப்பட்டது. முன்தினம் வேள்வி பூஜையுடன் தொடங்கி யாகசாலையில் கலசங்கள் வைத்து கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம், பூர்ணாகுதி, விநாயகர் பூஜை உள்ளிட்ட 4 கால பூஜைகள் நடைபெற்றது. காலை 9 மணி முதல் 10 மணி அளவில் சிவாச்சாரியார்கள் தலைமையில் யாகசாலையிலிருந்து கலசம் புறப்பட்டு கோவிலை வந்தடைந்து பின்னர் வேத மந்திரங்கள் முழங்க நாதஸ்வரம் ஒலிக்க கோவில் மேல் கலசங்களுக்கும் உற்சவர் சிலைக்கும் புனித நீரால் ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதி கிராம மக்கள் மகா கும்பாபிஷேக விழாவில் திரளாக கலந்து கொண்டு அம்மன் திருவருளை பெற்று சென்றனர். அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் நடுரோட்டில் வந்த 5 அடி நீளம் கொண்ட நல்ல பாம்பு வைரலாகும் வீடியோ.
செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கபெருமாள் கோவில் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் 5 அடி நீளமுள்ள நல்ல பாம்பு சாலையை கடக்க முயன்ற வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சாலையை கடக்க முயன்ற நல்ல பாம்பு வாகன வெளிச்சம் மற்றும் சத்தத்தின் காரணமாக நடு ரோட்டில் படமெடுத்தபடி இருந்ததை கண்ட அப்பகுதி மக்கள் சாலையில் செல்லும் அதனை வீடியோவாக எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிட்ட நிலையில் பாம்பை கண்ட வாகன ஓட்டிகள் அதன் மீது வாகனத்தை ஏற்றாமல் ஒதுங்கிச் சென்றனர். தற்பொழுது போக்குவரத்து அதிகமுள்ள சென்னை திருச்சி நெடுஞ்சாலையில் நல்ல பாம்பு சாலையை கடக்க முயன்றதை அப்பகுதி மக்கள் வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் வெளியிட்ட நிலையில் அந்த வீடியோ தற்பொழுது வைரலாகி வருகிறது.
திண்டிவனம் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் காவல் நிலையம் எதிரே இருசக்கர வாகனம் மீது அரசு பேருந்து மோதி விபத்து.
விழுப்புரம் திண்டிவனம் அடுத்த கோட்டைமேடு செந்தமிழ் நகரை சேர்ந்தவர் சிவகுமாரின் மகன் 23 வயதான கோபால். இவர் தனியார் கல்லூரியில் முதுகலை 3ஆம் ஆண்டு படித்து வருகிறார். மேலும் திண்டிவனம் தனியார் பேக்கரியில் பகுதி நேர வேலை செய்து வருகிறார். இந்த நிலையில் நேற்று மாலை 5 மணி அளவில் திண்டிவனத்தில் உள்ள சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் காவல் நிலையம் எதிரே சென்னை மார்க்கமாக இருந்து திருச்சி மார்க்கமாக இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது தனது இருசக்கர வாகனத்தை கோபால் இடதுபுறமாக திருப்பிய பொழுது திருச்சி மார்க்கமாக இருந்து சென்னை மார்க்கமாக வேகமாக வந்த அரசு பேருந்து இருசக்கர வாகனத்தின் மீது பலமாக மோதியது. பேருந்தை திருக்கோவிலூர் பகுதியைச் சேர்ந்த சேகர் மகன் 35 வயதான ராம்கி என்பவர் ஓட்டி வந்தார். இதில் இருசக்கர வாகனத்தில் வந்த கோபால் அரசு பேருந்தின் சக்கரத்தில் சிக்கி சுமார் 100 மீட்டர் தூரம் இழுத்து சென்றதாக கூறப்பட்ட நிலையில் கோபால் பலத்த காயமடைந்து சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக பலியானார். இதுகுறித்த தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த திண்டிவனம் காவல்துறையினர் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து இந்த விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
டிரைவர் இல்லையா?
திண்டிவனம் மேம்பாலம் அருகில் இருந்து மகளிர் விடியல் புதிய நகர அரசு பேருந்து சேவை இயக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்திலிருந்து மேல்பாக்கம் சாரம் வழியாக ஒலக்கூர் ஊராட்சிக்கும், இதேபோல் சாரம், கோனேரிக்குப்பம், பாங்குளத்தூர் வழியாக கடவம்பாக்கத்திற்கு மகளிர் விடியல் புதிய நகர பேருந்து சேவை இயக்க வேண்டுமென பொதுமக்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்தனர். இக்கோரிக்கையினை ஏற்று திண்டிவனம் மேம்பாலம் அருகிலிருந்து மகளிர் விடியல் புதிய நகர அரசு பேருந்து சேவை இயக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சரும் செஞ்சி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான செஞ்சி மஸ்தான் கலந்து கொண்டு திண்டிவனத்திலிருந்து சாரம், மேல்பாக்கம், கோனேரிக்குப்பம் வழியாக ஒலக்கூர், கடவம்பாக்கம் வழித்தடத்தில் மகளிர் விடியல் புதிய நகர பேருந்து சேவையை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் திண்டிவனம் பணிமனை மேலாளர் சிவக்குமார், விழுப்புரம் வடக்கு மாவட்ட பொருளாளர் ரமணன், திண்டிவனம் நகர செயலாளர் கண்ணன், முன்னாள் மாவட்ட துணை செயலாளர் அசோகன், முன்னாள் நகர செயலாளர் கபிலன், தொழிலாளர் முன்னேற்ற சங்க மத்திய சங்க துணைத் தலைவர் வீடூர் ராஜேந்திரன், நிர்வாகிகள் சங்கர், கங்காதரன், சரவணன், இளங்கோ, நகர இளைஞரணி அமைப்பாளர் சதீஷ், ஆடிட்டர் பிரகாஷ், மருத்துவ மாவட்ட அணி துணை அமைப்பாளர் சூரிய பிரகாஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
கல்லறை தோட்டத்திற்கு இடம் இல்லாததால் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்த கிறிஸ்துவ மக்கள்.
செங்கல்பட்டு மாவட்டம் கிழக்கு தாம்பரம் திருவஞ்சேரி பகுதியில் லூத்தரன் திருச்சபையை சார்ந்த மக்கள் 25 வருடங்களுக்கு மேலாக வசித்து வருவதாகவும், இப்பகுதியில் சுமார் 20 திருச்சபைகள் 10,000த்திற்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் வாழ்ந்து வருவதாகவும், இவர்களுக்கு சரியான கல்லறை தோட்டம் இல்லாததால் ஏரிக்கரை ஓரம் புதைக்கப்படும் அவலநிலை உள்ளதாகவும், திருவஞ்சேரி பகுதியில் உள்ள சிறுபான்மை கிறிஸ்தவ மக்களுக்கு தனி கல்லறை தோட்டம் ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என 50க்கும் மேற்பட்டோர் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜிடம் கோரிக்கை மனு அளித்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்துள்ளார்.
கல்லறை தோட்டத்திற்கு இடம் இல்லாததால் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்த கிறிஸ்துவ மக்கள்.
செங்கல்பட்டு மாவட்டம் கிழக்கு தாம்பரம் திருவஞ்சேரி பகுதியில் லூத்தரன் திருச்சபையை சார்ந்த மக்கள் 25 வருடங்களுக்கு மேலாக வசித்து வருவதாகவும், இப்பகுதியில் சுமார் 20 திருச்சபைகள் 10,000த்திற்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் வாழ்ந்து வருவதாகவும், இவர்களுக்கு சரியான கல்லறை தோட்டம் இல்லாததால் ஏரிக்கரை ஓரம் புதைக்கப்படும் அவலநிலை உள்ளதாகவும், திருவஞ்சேரி பகுதியில் உள்ள சிறுபான்மை கிறிஸ்தவ மக்களுக்கு தனி கல்லறை தோட்டம் ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என 50க்கும் மேற்பட்டோர் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜிடம் கோரிக்கை மனு அளித்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்துள்ளார்.
ஆனால் அந்த ஏரியா கிறிஸ்தாம்பரத்துலேருந்து திருவஞ்சேரி வரைக்கும் சிறுபான்மை கிறிஸ்தவ சொந்தமாக கல்லறை கிடையாது. உடனடியாக நம்ம செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த அச்சரப்பாக்கத்தில் தமிழ்நாடு வருவாய் கிராம உதவியாளர் சங்கத்தினர் ஒரு நாள் தற்செயல் விடுப்பு எடுத்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த அச்சரப்பாக்கம் கிராம உதவியாளராக பணியாற்றி வருபவர் கீதா. அதே பகுதியில் கிராம நிர்வாக அலுவலராக முத்துமாரி பணியாற்றி வரும் நிலையில் கிராம நிர்வாக அலுவலரை சந்திக்க அதிக அளவில் ஆண்கள் மதுபோதையில் வருவதால் தனது பணியை மேற்கொள்ள முடியாமல் இருப்பதாகவும் கிராம நிர்வாக அலுவலர் முத்துமாரியை சந்திக்க வந்தவர்கள் அடிக்கடி மதுபோதையில் வந்து தகராறில் ஈடுபட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் வட்டாட்சியர் கணேசன் மற்றும் வருவாய் ஆய்வாளர் நாகராஜ் உள்ளிட்டோரிடம் புகார் தெரிவித்துள்ளனர். புகார் தெரிவித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் துறை ரீதியாக முத்துமாரி மீது வட்டாட்சியர் கணேசன் மற்றும் வருவாய் ஆய்வாளர் நாகராஜ் ஆகியோர் நடவடிக்கை எடுக்காமல் வருவாய் உதவியாளர் கீதாவின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை எழுப்பி வந்துள்ளனர். இந்த நிலையில் அச்சரப்பாக்கம் பகுதியில் ஆய்வு மேற்கொண்ட வருவாய் கோட்டாட்சியர் ரம்யா பொதுமக்கள் மற்றும் அதிகாரிகள் முன்னிலையில் தகாத வார்த்தைகளால் அச்சரப்பாக்கம் பகுதியில் கிராம உதவியாளர் கீதாவை திட்டியுள்ளார். இதனால் மனமுடைந்த கிராம நிர்வாக உதவியாளர் கீதா அச்சரப்பாக்கம் கிராம நிர்வாக அலுவலகத்திற்கு சென்று விஷம் அருந்தி தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். விஷம் அருந்திய நிலையில் மயக்கமடைந்து கீழே விழுந்து கிடந்த கீதாவை மீட்டு பொதுமக்கள் அவசர சிகிச்சைக்காக அச்சரப்பாக்கம் மருத்துவமனைக்கு அழைத்து சென்ற நிலையில் மேல் சிகிச்சைக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் விஷம் அருந்திய கிராம நிர்வாக உதவியாளர் கீதா ஆபத்தான நிலையில் உள்ளதாக உறவினர்களிடம் தெரிவித்தனர். கிராம நிர்வாக அலுவலர் செய்யும் தவறுகளை அதிகாரிகளிடம் முறையிட்டும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் கீதா மீது நடவடிக்கை எடுத்ததால் மனமுடைந்த நிலையில் விஷம் அருந்தி தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டதாக உறவினர்கள் மற்றும் சக ஊழியர்கள் தெரிவித்தனர். இதனையடுத்து தொடர்ந்து 4 நாட்களாக சிகிச்சை பெற்று வரும் நிலையில் மாவட்ட நிர்வாகம் சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று ஒரு நாள் தற்செயல் விடுப்பு எடுத்து காத்திருக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து மதுராந்தகம் வருவாய் கோட்டாட்சியர் கைது செய்யப்படவில்லை என்றால் மாநிலம் தழுவிய போராட்டம் நடத்தப்படும் என்றும் கிராம உதவியாளர் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர்.
பழனியில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட 6 வாலிபர்களை காவல்துறையினர் கைது செய்தனர்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில நாட்களாக கஞ்சா விற்பனை அதிகரித்துள்ளதாக புகார் எழுந்தது. இதையடுத்து பழனி டிஎஸ்பி தனஞ்சயன் உத்தரவின் அடிப்படையில் பழனி உட்கோட்ட காவல் எல்லைகளுக்குட்பட்ட பகுதிகளில் காவல்துறையினர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன்படி பழனி நகர காவல்துறையினர் கடந்த சில நாட்களாக கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டவர்களை கைது செய்து வருகின்றனர்.
இந்த நிலையில் பழனி நகரில் சார்பு ஆய்வாளர் விஜய் தலைமையிலான காவல்துறையினர் அண்ணா நகர், RS road, Dharapuram சாலை ஆகிய பகுதிகளில் கண்காணிப்பில் ஈடுபட்டனர். அப்போது சந்தேகத்திற்கிடமாக சுற்றித் திரிந்த நபர்களை பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். அதன்படி 6 வாலிபர்களை பிடித்து தீவிர விசாரணை நடத்தியதில் அவர்களிடம் கஞ்சா இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. தொடர்ந்து நடத்திய விசாரணையில் பழனி தட்டான்குளத்தை சேர்ந்த அருண்குமார், கவுண்டன்குளத்தை சேர்ந்த ஜேம்ஸ், குபேரப்பட்டினத்தை சேர்ந்த நாகேந்திரன், காமராஜர் நகரை சேர்ந்த கார்த்திக் ராஜா, மார்க்கண்டேயன் கோவில் தெருவை சேர்ந்த சிவகுமார், சத்யா நகரை சேர்ந்த மாரிசாமி ஆகிய 6 பேரும் கஞ்சா விற்பனை செய்தது தெரிய வந்தது. இதையடுத்து காவல்துறையினர் அவர்களை கைது செய்தனர். அவர்களிடமிருந்து 200 கிராம் அளவிலான கஞ்சா மற்றும் இருசக்கர வாகனம் ஒன்றையும் பறிமுதல் செய்தனர்.
ஏதாச்சும் ஒரு வண்டி வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறோம், புதுசு வாங்கி கொடுக்க.
கடந்த 10 ஆண்டுகளுக்கும் மேலாக கட்டி முடிக்கப்பட்டு திறப்பு விழா காணாமல் காட்சி பொருளாக காட்சியளிக்கும் குடிநீர் நீர்த்தேக்கம் மேல்நிலை தொட்டியினை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை நகராட்சிக்குட்பட்ட சமுத்திரகுளம் பகுதியை சுற்றியுள்ள 3, 4, 9 ஆகிய வார்டுகளைச் சேர்ந்த சுமார் 3000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இங்கு சலவை தொழிலாளர்கள், தூய்மை பணியாளர்கள் உள்ளிட்டவர்களுக்கு அரசு இலவசமாக வழங்கப்பட்ட குடியிருப்பு மற்றும் மனைப்பட்டாக்களில் குடியிருந்து வரும் இப்பகுதி மக்கள் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதினால் குடிநீர் பற்றாக்குறை அதிகமாக ஏற்பட்டுள்ளதாக கூறுகின்றனர். இப்பகுதியில் கடந்த 2015ஆம் ஆண்டு 25,60,000 ரூபாய் செலவில் கட்டி முடிக்கப்பட்டு இதுவரையில் திறப்பு விழா காணாமல் காட்சி பொருளாகவே இருந்து வரும் இந்த மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியினை மராமத்து செய்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவர மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் இதுகுறித்து பலமுறை உளுந்தூர்பேட்டை நகராட்சி நிர்வாகத்திடம் மனுக்கள் மூலமாகவும் நேரடியாகவும் சென்று கூறியும் இதுவரை எந்தவிதமான நடவடிக்கையும் இல்லை என்பதால் மாவட்ட ஆட்சியருக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் இந்த இடம் சமூக விரோதிகளின் கூடாரமாக மாறி வருகிறது. ஆகையால் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவர மாவட்ட ஆட்சியர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், தற்பொழுது கோடை வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் எங்கள் பகுதியில் தண்ணீர் பற்றாக்குறை அதிகமாக உள்ளது என்றும், எனவே இந்த குடிநீர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியினை புதுப்பித்து எங்களுக்கு குடிநீர் வழங்க வேண்டும் என்றும் மாவட்ட ஆட்சியருக்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.
வாக்கிங் போகிறாங்க டெய்லியும் காலையில் மக்கள். காலையில் வந்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லேப்பு உடஞ்சி வந்தால் கூட மக்களுக்கு எவ்வளோ பாதிப்பு. பக்கத்தில் பாத்ரூம் இருக்குது. காலைல வாக்கிங் போகிறாங்க. வந்து 10 சென்ட் 10 சென்ட் இருக்குண்ணே. வாக்கிங் போகிற மக்கள் வந்து உட்காரத்துக்கு ஏதாவது ஒரு பூங்கா மாதிரி ரெடி பண்ணலாம்.